நீங்க எப்பயாவது இந்த மாதிரி சினாரியோவை பார்த்திருக்கீங்களா? ரெண்டு வெவ்வேறு மனிதர்கள் ஒரே மாதிரியான கஷ்டமான சூழ்நிலைய ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனா அதுல இருந்து ஒருத்தவர் மட்டும் மீண்டு வந்துருவாரு, இன்னொருத்தவர் அங்கேயே துவண்டு போய் உக்காந்துருவாரு. இதுக்கு இன்னொரு ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ரெண்டு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு நடிகர்களுக்குமே ஒரே மாதிரி கண்டினியூஸா மூணு படங்கள் ஃபிளாப் ஆகுது. இதோட முடிவா ஒரு நடிகரோட கெரியரே முடிஞ்சிடுது. ஆனா இன்னொரு நடிகர் மறுபடியும் அடுத்த அடுத்த வெற்றி படங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருக்குமே அமைஞ்சது ஒரே மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனா எப்படி ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு மாதிரியான முடிவுகள் கிடைக்குது? ஏன்னா இங்க பிரச்சனையே அந்த கஷ்டமான சூழ்நிலை கிடையாது. அந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு எப்படி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்றோம் அப்படின்றதுலதான் முக்கியமான விஷயமே இருக்கு. அந்த கஷ்டமான சூழ்நிலைய நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றத ஒருத்தர் ஒரு புக்காவே எழுதியிருக்காரு. அந்த புக்கை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற புக் தான் ஜெஃப் கெல்லர் அவர்கள் எழுதின Attitude is Everything. இந்த புக்ல இருந்து ஒரு முக்கியமான அஞ்சு டேக் அவேவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். Number one take away, attitude is the foundation of your success. Attitude அப்படின்றத தமிழ்ல அணுகுமுறைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டிடியூட் தான் நம்ம எல்லாத்தையுமே அடையிறதுக்கு ஒரு அடித்தளமா அமையுது. அது நல்ல விஷயங்களுக்கும் சரி, கெட்ட விஷயங்களுக்கும் சரி. ஆட்டிடியூட்ன்றது ஒரு மரத்தோட வேர் மாதிரி. அந்த வேர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த மரம் உயரமா வளரும். பெரிய புயலே அடிச்சாலும் அதை அசைக்க முடியாது. ஆனா அது ஸ்ட்ராங்கா இல்லைன்னா ஒரு சின்ன சூறாவளி காத்துக்கே அது சாஞ்சிரும். அதே மாதிரிதான் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு நல்ல ஆட்டிடியூட நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா, அதாவது ஒரு நல்ல அணுகுமுறைய நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நமக்கு வர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ண முடியும். இதுக்கு உதாரணமா ரிலையன்ஸோட ஃபவுண்டர் திருபாய் அம்பானியை எடுத்துக்கிட்டோம்னா, ஒண்ணுமே இல்லாம ஜீரோல தான் அவரோட பிசினஸ் ஜேர்னியை அவரு ஆரம்பிச்சாரு. அவர்கிட்ட அப்ப இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், நல்ல ஆட்டிடியூட். அவர் ஃபியூச்சரை அவரால் மாத்திர முடியும்னு நம்பினாரு. அவருக்கு வந்த எல்லா சேலஞ்சஸையுமே ரொம்பவே ஹம்பிளா ஃபேஸ் பண்ணாரு. அதோட பலனாதான் அவர்னால இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தையே உருவாக்க முடிஞ்சது. Number two, positive self talk. இது ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சச்சின் டெண்டுல்கர் மாதிரியான பெரிய பெரிய லெஜண்டுங்களே இந்த மாதிரியான பிராக்டிஸ பண்ணிருக்காங்க. ஆத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளோட செல்ஃப் டாக்குக்கு நம்ம நினைக்கிறத விட பெரிய பவர் இருக்குன்னு சொல்றாரு. நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை நீங்க மறந்துட்டாலோ உங்க சப்கான்சியஸ் மைண்ட் அதை மறக்காது. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்றது. இந்த சப்கான்சியஸ் மைண்ட் பண்றதெல்லாம் கான்சியஸ் மைண்டால பண்ணவே முடியாது.
உதாரணத்துக்கு நீங்க சுவாசிக்கிறதா இருக்கலாம், இல்ல இதயம் துடிக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்களுடைய உடல் உறுப்புகள் செயல்படுறதா கூட இருக்கலாம். இந்த மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்ட் மேனேஜ் பண்ற கஷ்டமான விஷயங்களை கான்சியஸா நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால கொஞ்ச நேரம் கூட உயிரோட இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட். அதனாலதான் நீங்க ஏதாவது நெகட்டிவா நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுறது. ஏன்னா நீங்க கண்டினியூஸா ஒரு நெகட்டிவான விஷயத்த உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் முன்னாடி சொன்ன அதோட மெயின் வேலைகள்ல அதனால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத போயிடுது. அதனாலதான் இப்பெல்லாம் சின்ன வயசுக்காரங்களுக்கே பிளட் ப்ரெஷர் வர்றதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு பவர் இருக்கும்போது நம்ம ஏன் இந்த செல்ஃப் டாக்கை ஒரு பாசிட்டிவ் விஷயத்துக்காக பயன்படுத்தக்கூடாது? அதனால இன்னையில இருந்து பிராக்டிஸா நம்மளோட கோலை அடையிறதுக்கு என்னென்னலாம் வழிகள் இருக்குன்றத பாசிட்டிவா நீங்களே உங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருங்க. நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறமும் சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை மறக்காம உங்க கோலை அடையறதுக்கு நீங்க என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாம் அதுவே பண்ண வைக்கும். இந்த சேனல்ல நம்ம ஆல்ரெடி இந்த பவர் ஆஃப் your subconscious மைண்ட்ன்ற புக்கை சம்மரியா போட்டிருக்கோம். அந்த லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அந்த வீடியோவை பாருங்க. Number three, the power of visualization. எந்த அளவுக்கு செல்ஃப் டாக்ன்றது இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆனது இந்த விஷுவலைசேஷன். இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்ன்றது ரொம்பவே பிரபலமானது. நீங்க உங்களோட கோலை முன்னாடியே விஷுவலைஸ் பண்ணி பார்க்கறதுனால அந்த கோல் இன்னும் ரியல் ஆகுது. அண்ட் then சீக்கிரமா ரீச் பண்ணக்கூடியதாகவும் மாறுதுன்னு சொல்றாரு ஆத்தர். அதே மாதிரிதான் உங்களுக்கு வரப்போற பிரச்சனையுமே நீங்க முன்னாடியே விஷுவலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பெட்டரா ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்றாரு. நம்பர் ஃபோர், நாலாவது டேக்அவே என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை ஒண்ணு பார்க்கலாம். ஒரு அரண்மனையில ஒரு எலி ஒண்ணு இருக்கு. அது அங்க இருக்க எல்லாரையுமே ரொம்பவே தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. ராஜாவுக்காக தயாரிக்கப்பட்ட சாப்பாட்டுலயா இருக்கட்டும், இல்ல மந்திரிகள் சபை நடக்கும்போது அங்க இடையில பூந்து கலாட்டா பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த எலி ரொம்பவே தொந்தரவு பண்ணிட்டு இருந்துச்சு. இதனால ரொம்பவே கோவப்பட்ட அந்த ராஜா அங்க இருக்க வேலையாட்களை எல்லாம் வச்சு அந்த எலியை புடிச்சு கொல்றதுக்காக உத்தரவு போடுறாரு. அந்த ராஜாவோட வேலையாட்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த எலியை அவங்களால பிடிக்கவே முடியல. அந்த எலி மறுபடியும் மறுபடியும் அந்த அரண்மனையில ராஜாவை கோவப்படுத்துது. இதனால இன்னமும் கோவப்பட்ட அந்த ராஜா இன்னொரு அரண்மனையில இருக்கிற ஒரு பூனையை வாங்கி இந்த அரண்மனையில வளர்க்கறாரு. ஆனா அந்த பூனையாலையுமே அந்த எலிய பிடிக்கவே முடியல. இப்ப ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, அயல்நாட்டுல இருந்து பெரிய பெரிய பூனைகள்லாம் வர வைக்கிறாரு. அந்த பூனைகளும் எவ்வளவோ முயற்சி பண்ணுது, ஆனா அந்த எலிய பிடிக்கவே முடியல. இதனால கோவத்தோட உச்சக்கட்டத்துக்கு போன ராஜா இப்ப ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிடுறாரு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த எலியை யாரு பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பத்தாயிரம் தங்க காசுகள் தர்றதா ராஜா அறிவிக்கிறாரு. இந்த அறிவிப்பை கேட்ட பல மக்கள் அந்த அரண்மனைக்குள்ள வந்து அந்த எலியை தேடுறாங்க. ஆனா அவங்களாலையுமே அந்த எலியை பிடிக்கவே முடியல. இப்ப ரொம்ப நாளா விடுப்புல இருந்து மறுபடியும் வேலைக்கு வந்த அந்த அரண்மனையில வேலை செஞ்சிட்டு இருந்த காவலர் இந்த அறிவிப்பை பார்த்துட்டு அவர் வீட்டுல வளர்த்துட்டு இருந்த ஒரு பூனையை அங்க கொண்டு வராரு. அரண்மனையில இருந்த பூனைகளால கூட பிடிக்க முடியாத, அயல் நாட்டில இருந்து கொண்டு வரப்பட்ட பூனைகளால கூட பிடிக்க முடியல, இந்த காவலன் என்ன இந்த பூனையை கொண்டு வரான் அப்படின்னு எல்லாருமே இவரை பார்த்து கேலி பண்ணாங்க. ஆனா அந்த காவலனுடைய பூனை ஒரே நாள்ல அந்த எலியை பிடிச்சதுனால ரொம்பவே சந்தோஷமான அந்த ராஜா அந்த காவலனுக்கு ஆயிரம் தங்க காசுகள் பரிசா கொடுக்கிறாரு. இப்ப அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அந்த காவலனை பார்த்து கேக்குறாங்க, பல வருஷமா அரண்மனையிலே வாழ்ந்த அந்த பூனையால கூட அந்த எலியை பிடிக்க முடியல, ஏன் அயல் நாட்டுல இருந்து வந்த அந்த பூனையால கூட எலியை பிடிக்க முடியல, எப்படி உன்னோட பூனையால மட்டும் இந்த எலிய பிடிக்க முடிஞ்சது? அதுக்குன்னு தனி திறமை என்ன இருக்கு? இல்ல அதுக்குன்னு நீ ஸ்பெஷலா என்ன தனி பயிற்சி கொடுத்த அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அந்த காவலர் சொல்றாரு, என் பூனைக்குன்னு எந்த விதமான தனி திறமையும் கிடையாது, நான் அதுக்கு எந்த தனி பயிற்சிகளும் கொடுக்கல, என் பூனை அந்த எலியை பிடிச்சதுக்கு காரணம் அது பசியில இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த அரண்மனையில இருந்த பூனையா இருக்கட்டும், இல்ல அயல் நாட்டுல இருந்து வந்த பூனைகளா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் சரியான நேரத்துல சரியான உணவு கிடைச்சதுனால இந்த எலியை புடிச்சு சாப்பிட்டு தான் அதுங்களோட பசியை தீர்த்துக்கணும்னு அதுங்களுக்கு எந்த விதமான அவசியமே இல்லாம இருந்துச்சு. ஆனா என்னோட பூனை அப்படி கிடையாது, அது பயங்கரமான பசியில இருந்தது, அதனாலதான் அந்த எலியை பிடிச்சு அது சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. சோ நாலாவது டேக்அவே என்னன்னா ஹங்கர் மைண்ட் செட். நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளுடைய கனவுகளை லட்சியங்களை அடையிறதுக்கு நமக்குன்னு ஒரு பசி இருக்கணும். அது இல்ல அப்படின்னா நம்மளுமே மத்த பூனைகள் மாதிரியே நம்மளோட லட்சியங்களையும் கனவுகளையும் நம்ம துரத்திக்கிட்டே தான் இருப்போமே தவிர அது என்னைக்குமே அடைய மாட்டோம். நம்பர் ஃபைவ், கடைசி takeaway, problems are opportunities. Author என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம சரியான அணுகுமுறைகளால அணுகணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையுமே ஒரு வாய்ப்பு தான்றாரு. இதுக்கு ஒரு குட்டி கதை நான் ஒன்னு சொல்றேன். ஒரு ராஜா ஒருத்தவர் என்ன பண்ணாருன்னா, மக்கள் நடந்து போற ஒரு பாதையில ஒரு பெரிய கல்லு ஒன்ன போட்டுட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அந்த வழியா வந்த மக்கள் எல்லாருமே அந்த கல்லை பார்த்துட்டு நகர்ந்து அதை கடந்து போயிடுறாங்க. அப்போ ஒரு விவசாயி அந்த வழியா வர்றாரு. அப்ப அவரு அந்த கல்லை பார்த்துட்டு, இந்த கல்லை யாரோ நடு ரோட்டுல போட்டுட்டு போயிட்டாங்களே, இது மக்களுக்கு இடைஞ்சலா இருக்குமே அப்படின்னு அந்த கல்லை அங்க இருந்து நகர்த்துறாரு. நகர்த்தி பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. அந்த கல்லுக்கு கீழே ஒரு பை நிறைய தங்க காசுகளும் ஒரு லெட்டருமே இருக்கு. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னா, மக்கள் நலனை யோசிக்கிற ஒன்ன மாதிரி ஒருத்தன் தான் என்னோட அமைச்சரவையில இருக்கணும், அதனால நீ இந்த கடிதத்தோட என்னை வந்து பாரு, அப்புறம் இந்த தங்க காசுகள் உனக்காக உன்னோட ராஜா உனக்கு பரிசா கொடுக்கறது அப்படின்னு போட்டிருந்தது. அதை பார்த்த அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனாரு. நம்ம வாழ்க்கையிலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்ன்ற நிறைய கற்கள் நம்ம பாதைய மறைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அதை நம்ம சீண்டாமையே அங்கிருந்து நகர்ந்து கடந்து போயிடுறோம். ஆனா அந்த கற்களுக்குள்ளதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்ற தங்க காசுகள் இருக்குன்றத நம்ம உணர மாட்டேங்கிறோம். சோ நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகள் ஒவ்வொன்றத்தையுமே நம்ம ஒரு வாய்ப்பா பார்க்கணும்னு சொல்லி ஆத்தர் இந்த புக்கை முடிச்சு வச்சிருக்காரு. இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயில்டா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.